10ஆம் வகுப்பு கணிதம், அலகு 1, உறவுகளும் சார்புகளும். பயிற்சி 1.5இல் ஐந்தாவது கணக்கு பார்க்குறோம். ஏ கமா பி கமா சி என்பது எண்ணின் உட்கணம்னு கொடுக்கப்பட்டிருக்கு மற்றும் f define from a tends to b என்ற சார்பு f of x equal to 2 x plus 1 எனவும் மற்றும் g define from b tends to c ஆனது g of x equal to x square எனவும் வரையறுக்கப்பட்டால் எஃப் காம்போசிட் ஜி மற்றும் ஜி காம்போசிட் எஃப் இன் வீச்சகத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எஃப் அப்படிங்கிற சார்பு ஏ மற்றும் பி என்ற கணத்திற்கான உறவுன்னு கொடுத்துருக்குது. ஜிங்கிற சார்பானது பி மற்றும் சி அப்படிங்கிற கணத்திற்கு உண்டான உறவுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பை முதல்ல நாம் தீர்வில் எடுத்து எழுதிடுறோம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? 2 x plus 1. G of x equal to x square அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. எஃப் காம்போசிட் ஜியோட மதிப்பை முதல்ல கணக்கிடுவோம். எஃப் காம்போசிட் ஜி எப்படி எழுதலாம்? எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதலாம். எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸோட மதிப்பு எழுதிடுறோம், x square. F of x அப்படிங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடுறோம்? 2 எக்ஸ் ப்ளஸ் 1ன்னு கொடுக்குறோம். இரண்டு எக்ஸ் இருக்கக்கூடிய பிளேஸில் 2 எக்ஸ் ப்ளஸ் 1 அப்படிங்கிற எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்ன கொடுக்குறோம்? எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுக்குறோம். அப்போ 2 எக்ஸ் ப்ளஸ் 1. இதில் வீச்சகத்தின் மதிப்பை எழுத சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எஃப் காம்போசிட் ஜி அப்படிங்கிறது நமக்கு வீச்சகத்தினோட மதிப்பாக இருக்கும். இப்போ எஃப் காம்போசிட் ஜியின் வீச்சகம்ங்கிறப்ப 2 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1. இப்போ இதை எந்த வகையில் நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா ஒரு கண கட்டமைப்பு முறையில் இதனுடைய மதிப்பை எடுத்து எழுதிடுறோம். ஸோ கண கட்டமைப்பு முறையில் எழுதுகிறப்ப எஃப் காம்போசிட் ஜியின், தேர்ஃபோர் எஃப் காம்போசிட் ஜியின் வீச்சகம் ஈக்குவல் டு ஒய், ஒய்ங்கிறத வீச்சகம், எக்ஸுங்கிறது மதிப்பகத்தில் இருக்கக்கூடிய மதிப்பு. ஒய் ஈக்குவல் டு, அதாவது y such that y equal to 2 x square plus 1. இதில் எக்ஸு ஒய் எல்லாமே என்ன எண்கள்? நமக்கு இயல் எண்கள் தான். அப்போ எக்ஸு பிலாங்ஸ் டு என்னு இப்படின்னு கொடுத்துட்றோம். அடுத்ததாக ஜி காம்போசிட் எஃப் எழுதுகிறோம். G composite f equal to எப்படி எழுதலாம்? G of f of x. F of எக்ஸோட மதிப்பு எழுதிடுறோம் ஜி. எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? 2 எக்ஸ் ப்ளஸ் 1. ஜி ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு எக்ஸ் ஸ்கொயர். அந்த எக்ஸ் ஸ்கொயருங்கிற சார்பில் எக்ஸுக்கு பதிலாக என்ன பிரதியிடலாம்? 2 எக்ஸ் ப்ளஸ் 1ன்னு கொடுக்கலாம். 2 எக்ஸ் ப்ளஸ் 1 ஹோல் ஸ்கொயர்.
இப்போ இதுதான் தேவையான வீச்சகத்தின் மதிப்பு. எதில்? ஜி காம்போசிட் எஃப்இன் வீச்சகமானது. தேர்ஃபோர் ஜி காம்போசிட் எஃப்இன் வீச்சகமானது ஒய்யோட மதிப்பு. ஸோ அப்போ எப்படி எடுத்து எழுதலாம்? Y such that y equal to என்ன மதிப்பு கணக்கிட்டிருக்கிறோம்? 2x plus 1 whole square. X Y ரெண்டுமே என்ன எண்கள்? இயல் எண்கள். X belongs to N. Thank you.